வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பஞ்சகவ்ய மூலிகை Cup sambarani எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுதாங்க 21 வகையான மூலிகை சாம்பிராணி போட்ட பஞ்சகவ்ய மூலிகை Cup sambarani. இது நம்ம முதல்ல மரத்தூளுங்க, அதாவது பார்த்திங்கன்னா தேக்கு மரத்தூள் தான் எடுத்துருக்கோம். அதில் கொஞ்சம் நல்லா வாசனை வரும். நம்ம தனியாகவே இதை தேக்கு மரத்தூள் வாங்கிக்கிறோம். அடுத்தது 21 வகையான மூலிகை சாம்பிராணி பொடிங்க, அதையும் கொஞ்சம் நம்ம போட்டுக்கிட்டால் தான் நல்லா நறுமணம் வரும். அடுத்து பார்த்திங்கனாக்கா 9 வகையான இலை பொடி, நொச்சி, நுணா, துளசி, வேப்பிலை, மருதாணி எல்லாம் கலந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா சாம்பிராணி குங்குளியம், கச்சக்கற்பூரம் போட்ட பொடிங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாணப்பொடி, சாணம் வந்து நம்ம வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி வச்சுருக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நம்ம பால், தயிர், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கோமியம், அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நெய், இதெல்லாம் போட்டு தான் நம்ம பஞ்சகவ்ய மூலிகை Cup sambarani ரெடி பண்ண போகிறோம். இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா கலக்கணும். இப்போ அதை எப்படி கலக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ முதல்ல நம்ம சாணப்பொடியை இதில் முதல்ல சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா இலை பொடியை அதுக்கப்புறம் போட்டுப்போம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா 21 வகையான மூலிகை சாம்பிராணி பொடியை இதில் நம்ம கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சாம்பிராணி பொடியை இதில் போட்டுப்போம். இது எல்லாத்தையும் நம்ம போட்டு முதல்ல நல்லா கையால் ஒன்றா ஈவனாக, அதாவது ஒரே கலவையாக வர்ற மாதிரி கையால் நல்லா கை கொண்டு பிசைஞ்சிக்கிட்டே இருக்கணும். கலவை கலந்து கலந்து கொடுத்தா தான் நமக்கு அது அந்த கப்பு சரியான முறையில் வர்ற மாதிரி வரும். அதுக்கு தான் நம்ம முதல்ல கையால் நல்லா ஒரு கால் மணி நேரத்துக்கு எல்லாத்தையும் ஒன்றா ஈவனாக கலந்துக்கணும். இதேமாரி நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து இப்படி ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. இப்படி ரெடி பண்ணிட்டால் தான் நமக்கு கப்பு நல்லா கரெக்டாக வருங்க. இதேமாரி ரெடி பண்ணி தான் நம்ம செய்யணும். முதல்ல நான் உங்களுக்கு கொஞ்சமாக முறையில் எப்படி செய்யணுங்கிறத செஞ்சு காட்டுறேங்க. பால் கொஞ்சம் நம்ம ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் தயிரையும் கொஞ்சம் கலந்துக்கிட்டு, அடுத்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு நம்ம எவ்வளவோ அதை பால், தயிர், கோமியெல்லாம் கொஞ்சம் கலந்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கனாக்கா கோமியத்தையும் கொஞ்சம் கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நெய்யும் கொஞ்சம் கூடவே தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சங்கிறதுனால தேவையான அளவு இதுக்கு கொஞ்சமாக போட்டு கலந்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா கையால் ஒன்றோட ஒன்று ஒன்று ஒட்டாத அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கணும். எப்படி பார்த்திங்கன்னா கையில் பிடிச்சோன்னா நமக்கு ஒரு உருண்டை மாதிரி வரணுங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி உருண்டையாக வர்ற மாதிரி நல்லா ரொம்பவும் தண்ணி கலந்துடக்கூடாது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மிஷினில் எப்படி செய்யலாங்கிறத பற்றி காமிக்கிறவாங்க. முதல்ல அந்த பொடியை வச்சு இந்த மிஷினில் நல்லா அடிச்சுக்கிறோம். இப்போ நமக்கு